வணக்கம் நண்பர்களே. மகாபாரதம் என்றால் நமக்கு முதலில் நினைவுக்கு வரும் ஒரு சில பெயர்களில் ஒன்று அர்ஜுனன். பார்த்தன், தனஞ்சயன், விஜயன் என்று பல பெயர்களில் அழைக்கப்பட்ட இவர் அந்த மாபெரும் இதிகாசத்தின் மிக முக்கியமான கதாபாத்திரம். மகாபாரதம் என்றாலே அர்ஜுனரும் அவரது வில்வித்தையுமே பிரிக்க முடியாதவை. ஆனால் அர்ஜுனன் ஏன் மகாபாரதத்தின் தலைசிறந்த வில்லாளனாக கருதப்படுகிறார்? வெறும் வில்வித்தை மட்டும்தானா அவரது சிறப்பு? இல்லை நண்பர்களே, அதையும் தாண்டி சில மகத்தான குணங்கள் அவரிடம் இருந்தன. வாருங்கள், இந்த வீடியோவில் அர்ஜுனரின் வெற்றி ரகசியங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். அர்ஜுனரின் வெற்றிக்கு பின்னால் உள்ள ஆழமான உண்மைகளை கண்டறியலாம். அர்ஜுனரின் வெற்றிக்கு முதல் காரணம் அவரது அளப்பெரிய குருபக்தி. துரோணாச்சாரியார் தனது மாணவர்களில் அர்ஜுனரை மிகவும் விரும்பினார். இதற்கு காரணம் அர்ஜுனர் தனது குருவின் கட்டளைகளை சிரமேற்கொண்டு பின்பற்றியதுடன் தனது பயிற்சியில் மிகுந்த ஈடுபாட்டுடன் இருந்தார். குரு துரோணர் ஒருமுறை பறவையின் கண்ணை மட்டுமே குறிவைக்கச் சொன்னபோது மற்றவர்கள் மரத்தையும் கிளையையும் பறவையையும் பார்த்த வேளையில் அர்ஜுனர் நான் பறவையின் கண்ணை தவிர வேறு எதையும் பார்க்கவில்லை என்று கூறினார். இந்த கூர்மையான கவனம், ஒரு பணியில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளும் ஆற்றல் அர்ஜுனரை சிறந்த வில்லாளனாக மாற்றியது. அர்ஜுனரின் அடுத்த முக்கிய ரகசியம் தனது திறமைகள் மீதும் தனது குரு மீதும் இறுதியாக ஸ்ரீ கிருஷ்ணர் மீதும் அவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. மகாபாரத போரின் போது உறவினர்களை எதிர்கொள்ள தயங்கிய அர்ஜுனருக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்தார். அந்த உபதேசங்கள் அர்ஜுனருக்கு தனது கடமையின் மீதும் தான் செய்யும் செயலின் மீதும் ஆழமான நம்பிக்கையை விதைத்தது. ஒரு செயலை செய்யும்போது நமது முழு அர்ப்பணிப்பும் அந்த செயலின் வெற்றி மீதான நம்பிக்கையும் மிக அவசியம் என்பதை அர்ஜுனர் நமக்கு உணர்த்துகிறார். அர்ஜுனர் ஒரு நாள் கூட தனது பயிற்சியை நிறுத்தியதில்லை. அவர் இரவு பகலாக பயிற்சி செய்தார். இருட்டிலும் அம்பு எய்யும் கலையை துல்லியமாக கற்றுக்கொண்டார். இது அவரது அசைக்க முடியாத விடாமுயற்சியையும் தொடர்ச்சியான பயிற்சியின் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. ஒரு சிறந்த வில்லாளியாக திகழ புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் தனது திறமைகளை மெருகேற்றவும் அவர் எப்போதும் தயாராக இருந்தார். இந்த தொடர்ச்சியான பயிற்சியும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் ஆர்வமும் தான் அர்ஜுனனை நிகரற்ற வில்லாளனாக மாற்றியது. ஆகவே நண்பர்களே, அர்ஜுனன் சிறந்த வில்லாளியாக திகழ்ந்ததற்கு வெறும் உடல் திறன்கள் மட்டுமல்ல காரணம். குருபக்தி, அசைக்க முடியாத நம்பிக்கை, முழுமையான அர்ப்பணிப்பு, தொடர்ச்சியான பயிற்சி மற்றும் புதிய விஷயங்களை கற்றும் ஆர்வம் போன்ற குணங்களே அவரை மகாபாரதத்தின் தலைசிறந்த வில்லாளியாக உயர்த்தியது. இந்த குணங்கள் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் வெற்றி பெற இன்றியமையாதவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் சீதையை பூமிக்குள் அனுப்பிய ராமரின் முடிவு சரியா, ராமாயணத்தில் மறைந்திருக்கும் நீதி என்ற தலைப்பில் பேசுவோம். நன்றி.